பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி போயிட்டா ஒட்டுமொத்த சாதியும் போயிடும் என்ற ஒரு மாயையே கிடையாது இன்றைக்கு.
ஆனா இப்ப வட மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்தா தொண்ணூற்றி எட்டுலேருந்தே பாமக பாமக எதிர்ப்பு, இதை நோக்கி தான் அந்த அரசியல் போகுதா?
இவர்கள் கல் தூணை வச்சு விட்டாங்க. நாங்கள் அந்த குடும்பத்திலிருந்து புகைப்படத்தை வாங்கி மார்பளவு சிலை வைத்திருக்கிறோம்.
இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
இருபத்தோரு பேர் உயிர் நீத்த அந்த வரலாறு அதை அப்படியே நீங்க நேக்கா ராமதாஸ் ஐயா அவர்களை தவிர்த்து விட்டு போற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கிரெடிட் எடுத்துக்கிறது அவங்க தான்.
இல்லை, கேட்டவர் பெருசா கொடுத்தவர் பெருசா?
வன்னியர் சமுதாயத்திற்கு பெரும் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறார் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ எப்படிப்பட்ட ஒரு அரசியலை அவங்க எடுத்துக்கிட்டு போறாங்க? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திமுகவின் திரு anniyur siva அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா? நிறைய பணிகளை தொகுதியில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டோம். வாழ்த்துக்கள்.
நன்றி.
அதை பற்றி நம்ம பேசுவோம். அதற்கு முன்பு இடைத்தேர்தலில் உங்களுக்கு சீட்டு கிடைச்சது அப்படிங்கிறதே ஒரு பெரிய போராட்டமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நீங்க சீட்டு கேட்டதா ஒரு தகவல் இருந்தது.
இல்லை இல்லை நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து இளைஞர் அணியில் இருக்கிறேன். எங்களுடைய குடும்பம் வந்து மிகப்பெரிய திமுக பாரம்பரியமிக்க குடும்பம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் சீட்டு கேட்டேன். அப்பொழுது தான் விக்கிரவாண்டி என்று ஒரு தொகுதி மறுசீரமைப்பில் வந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் சீட்டு கேட்டேன். பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலில் கேட்டேன். ஒவ்வொரு முறையும் சந்தர்ப்பம் வருகிற பொழுது உனக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று தலைவர் என்னிடத்திலே நேரடியாக சொன்னார். அதை ஏற்று நான் கழகத்திற்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறேன். பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் தலைமை கழகத்துடைய விவசாய அணியினுடைய துணை செயலாளராக நியமனம் பண்ணார். அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விவசாய தொழிலாளர் அணியினுடைய மாநில செயலாளராக என்னை அறிவித்தார். பிறகு இடைத்தேர்தல் வந்தது. அதற்கு முன்னாடி பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளராக நியமித்தார். அந்த தேர்தலுக்கு பணியாற்றி கொண்டு கடுமையாக பணியாற்றியதுடைய விளைவு அதிக எண்பதாயிரம் வாக்குகள் சட்டமன்றத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அதிக வாக்குகள் வந்து பெரம்பலூர் சட்டமன்றம் தான். அதை பணியாற்றி கொண்டு வந்தேன். இடையில் இடைத்தேர்தல் வந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார்.
அந்த விக்கிரவாண்டி அப்படிங்கிறதே ஒரு வன்னியர் அரசியலாக மாறுகிறதா?
vikravandi தொகுதியில் பொறுத்தவரையில் வன்னியர் நிறைந்த தொகுதி என்பதற்கு ஏற்ப ஆதி திராவிடர்களும் மற்ற இதர சாதிகளும் இருக்கிறார்கள். இது ஒரு மாய தோற்றம். நீங்கள் சொன்ன மாதிரி வன்னியர்கள் நிரம்பிய தொகுதினா அந்த வன்னியரில் சங்கம் ஆரம்பிக்கிற போது நான் வேகமாக இருந்தவன், அந்த போராட்டத்திலே நான் கலந்து கொண்டவன். இன்னும் சொல்ல போனால் அந்த போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு உண்டான நிதிகளை எல்லாம் நான் வழங்கியவன். அதனால் நானும் வன்னியர் தான். அதனால் அந்த சாதி ஈர்ப்பு இருக்காது. நாங்கள் திரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய கொள்கையை ஏற்று தளபதியினுடைய திராவிட மாடல் நாயகர் தளபதியினுடைய வழியில் நடக்கிற காரணத்தால் அனைத்து சமூக மக்களிடத்திலும் நாங்கள் ஒரு ந நல்ல உறவை பாராட்டுகிறோம். எங்களுக்கு சாதி பேதமற்று இருக்கிறோம்.
ஆனா இப்ப வட மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்தா தொண்ணூற்றி எட்டுலேருந்தே பாமக பாமக எதிர்ப்பு, இதை நோக்கி தான் அந்த அரசியல் போகுதா?
இல்லை, அந்த போக்கு பாமக பாமக எதிர்ப்பு இருக்கிற போக்கு இருக்கிறது. ஆனால் பாமக எதிர்ப்பு என்பதை விட பாமக அல்லாதவர்களுடைய வாக்கு அதிகமாக இருக்குது. அது ஒருங்கிணைச்சி வந்தாலே நமக்கு வெற்றி வாய்ப்பு கூட வரும்.
அதாவது வன்னியர்களை விட இவர்களுடைய வாக்கு அதிகமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா வட மாவட்டங்கள்ல?
ஆமா, வட மாவட்டங்கள்ல நீங்கள் வந்து இதரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமுதாயத்து பேரை வேண்டாம், மற்ற ஜாதிகள்னு இருக்கு இல்லைங்களா, அவங்கள பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அனைத்து வன்னியருமே ஒரே கட்சியில் இருந்துட்டா அப்புறம் சி வி சண்முகம் எந்த கட்சி, anniyur siva எந்த கட்சி, அவர் வன்னியர் தானே. உளுந்து விழுப்புரத்தில் எம்எல்ஏவா இருக்கிற லட்சுமணன் வன்னியர் திமுக, உளுந்தூர்பேட்டை மணிக்கண்ணன் திமுக. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி போயிட்டா ஒட்டுமொத்த சாதியும் போயிடும் என்ற ஒரு மாயையே கிடையாது இன்றைக்கு.
ஆனா அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அது எனது பிம்பம். அப்ப நீங்க சொல்ற மாதிரி வட மாவட்டங்களை நம்ம கைக்கு கொண்டு வரணும்னா பாமக கொண்டு வரணும் கூட்டணியில அப்படிங்கிற அந்த பார்வை.
மிகப்பெரிய பிம்பம். நீங்க அப்ப கூட்டணியே இல்லாம தானே இப்ப எங்க தலைவர் ஜெயிச்சிருக்காரு. வட மாவட்டங்களில் நாங்க ஜெயிச்சிருக்கிறோமே, வட மாவட்டங்களில் தானே இப்ப மந்திரிகள் இருக்காங்க. துரைமுருகன் ஐயா கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவை முன்னவர் ஐயா துரைமுருகன் வட மாவட்டம், நான் வட மாவட்டம், அண்ணன் வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வட மாவட்டம், சேலத்தில் இப்ப இருக்கிற சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் சேலம் ராஜேந்திரன் வட மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், சிவசங்கர், எல்லாமே எங்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கு செல்வாக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறதோ அங்கெல்லாம் திமுக தானே வெற்றி பெற்றிருக்கிறது. அவங்க எங்க கூட்டணியில இல்லையே.
அப்போ திமுக இந்த வன்னியர் அரசியலை எப்படி எடுத்துக்கிட்டு போகுது? நீங்க சொல்றீங்க, எவ்வளவு பெரிய லிஸ்ட் சொல்றீங்க, வன்னியர் சமுதாயத்திற்கு பெரும் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறார் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ எப்படிப்பட்ட ஒரு அரசியலை அவங்க எடுத்துக்கிட்டு போறாங்க?
அதாவதுங்க, நீங்க ஒரு மிக சிறப்பான ஒரு கேள்வியை கேட்டீங்க. வன்னியர்களுக்கு திமுக செய்த மாதிரி வேற யாரும் செய்யலை.
என்னுடைய அரசியல் அறிவுக்கு நான் அதுக்கு தனித்தனியாக விவாதம் பண்ணக்கூட தயாராக இருக்கிறேன். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் அரசு பேரறிஞர் அண்ணா தலைமையில் அமைந்த போது ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திற்கு ஒன்று வட மாவட்டங்களினுடைய வன்னியர் பிரதிநிதியாக முன்னாள் அமைச்சர் ஐயா ஏ கோவிந்தசாமியை போட்டார். அன்றைக்கிருந்து பிறகு கலைஞர் அவர்கள் அவருடைய மறைவுக்கு பிறகு பண்ருட்டி ராமச்சந்திரனை போட்டதுக்கு பிறகு இன்று வரையில் இந்த பிரதிநிதித்துவம் திராவிட இயக்கங்களில் வருகிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டது தலைவர் கலைஞர். ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு நான் சொல்றேன். நாங்களெல்லாம் சிறுவர்களாக இருந்த பொழுது, இளைஞர்கள் அல்ல, நாங்களெல்லாம் சிறுவர்களாக இருந்த பொழுது மத்தியிலே மூன்று சதவீதம் மாநிலத்தில் இருபது சதவீதம் என்ற கோஷத்தை வைத்து கல்வி வேலை வாய்ப்பில் வன்னியர்களுக்காக போராட துவங்கப்பட்டது தான் இந்த வன்னியர் சங்கம். இதை ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த ஒரு வார சாலை மறியலில் அன்றைய அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் அரசாங்கத்தில் சாலை மறியல் செய்து துப்பாக்கி சூடு நடந்து அதில் இருபத்தி ஓரு உயிர்களை இழந்தார். ஆட்சிக்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவுடன் நாற்பத்தி ஐந்து நாட்களில் வன்னியர் சமுதாயத்துடைய அமைச்சராக இருந்த எங்களுடைய பெரியவர் ஐயா வீரபாண்டியார் அழைத்து அனைத்து சமூகங்களையும் டாக்டர் ராமதாஸ் ஐயா டாக்டர் ராமதாஸ் தலைமையில் இல்லாமல் இன்னும் இரண்டு மூன்று அமைப்புகள் இருந்தது. வன்னி அடிகளார், ட்ரிபிள் எஸ் போன்ற அமைப்புகள், ஏ கே நடராஜன், சா சுப்பிரமணியம் ரிட்டையர்டு ஐஏஎஸ், இவர்களெல்லாம் அழைத்து பேசி நாற்பத்தைந்து நாட்களில் பிற்படுத்தோர் பட்டியலிலிருந்து மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை அறிவித்து அதில் இருபது சதவீத இடஒதுக்கீடை வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இதை இந்த சமூகம் மறக்கவே மறக்காது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், இந்த சப்ஜெக்டுக்குள்ளே தான் சொல்ல முடியும். டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் விழுப்புரத்தில் நடந்த மாநாட்டில் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அது தொண்ணூற்றி ஆறு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி விழுப்புரம் நகராட்சி திடலில் மைதானம் நடந்தது. அன்றைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமியின் மகன் ஏஜி சம்பத் அவர்கள் அவர்களில் தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறார். அதில் அண்ணன் பொன்முடி அவர்கள் அங்கே பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார். மேடைக்கு கலைஞர் வரு முத்தமிழறிஞர் கலைஞர் வருவதற்கு முன்னால் ஒரு பெரிய நாற்காலியை எடுத்துட்டு வந்து போட்டு மஞ்சள் சால்வையை டாக்டர் ஐயா அவர்கள் அணிவித்து நீங்கள் தான் முதலமைச்சர் என்று சொன்னார்.
உங்களை விட்டால் இந்த வன்னிய சமுதாயத்திற்கு செய்வதற்கு வேறு யாரும் இல்லை என்று சொன்னார் ஐயா.
ராமதாஸ் ஐயா.
புரியுதுங்களா? அப்பையும் நாங்கள் இருந்திருக்கோம், இப்பயும் நாங்கள் இருக்கோம். ஆனால் இப்பொழுது ஒரு பிம்பம், ஏதோ தேர்தல் அறிவிக்கிற அன்று மாலை தேர்தல் அறிவிப்பு என்று தெரிந்து கொண்டு அவசர கதியாக பன்னெண்டு மணி அளவில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஒரு அவசர சட்டத்தை போட்டுவிட்டு வாழ அதிமுக தான் வன்னியர்களுக்கு செய்தது என்ற தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். முதலில் நான் உங்களுக்கும் எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கும் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, இது கோர்ட்டில் நிற்காது என்பது அன்றைய சட்டத்துறை அமைச்சருக்கும் தெரியும், அதை சட்டசபையில் வச்ச முதலமைச்சருக்கும் தெரியும், இன்னும் சொல்ல போனால் டாக்டர் ஐயாவுக்கே தெரியும். இது தேர்தல் அரசியல் நடந்துச்சு, திமுக வெற்றி பெற்று வந்துச்சு. உடனடியாக அதை கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் மாறுபட்ட தீர்ப்பு வருது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற போது சந்திக்கிறாங்க மாண்புமிகு முதலமைச்சரை, டாக்டர் ஐயா உள்பட சந்திக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் சந்திக்கிறாங்க. சந்திச்சு நீங்க பண்ணணுன்றாரு. எங்களுடைய திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சருடைய பெருந்தன்மை, நீங்க யாரை வைக்க சொல்றீங்களோ வைக்கல அவங்கள வச்சிங்க, அரசாங்கம் அவங்களுக்கு கட்டணத்தை நிர்ணயிக்கும்னு ரெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுத்து அந்த வக்கீலை வச்சார். அதே போல பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் மாற்றவே முடியாது. டாக்டர் ஐயா அவருடைய பரிந்துரை கேட்டு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த ஆயுட்காலம் முடியாமல் இடையில மாற்ற முடியாது, மாற்றி ஒரு உத்தரவு போட்ட மகத்தான மனதுக்கு சொந்தக்காரர் எங்களுடைய திராவிட நாயகர் தளபதி அவர்கள்.
சரி, நீங்க சொன்னதுலேருந்தே ரெண்டு கேள்வியை நான் எடுத்துக்கிறேன். ஒன்று, அந்த சாலை மறியல் போராட்டம், ஆஹ் இருபத்தோரு பேர் உயிர் நீத்த அந்த வரலாறு, அதை அப்படியே நீங்க நேக்கா ராமதாஸ் ஐயா அவர்களை தவிர்த்து விட்டு போற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கிரெடிட் எடுத்துக்கிறது அவங்க தான்.
இல்லை
அந்த போராட்டம் நடத்தி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது நாங்கள் தான். என்னுடைய ஒரு கோரிக்கையின்படி தான் கலைஞர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடை கொடுத்தார் அப்படிங்கிறது. நீங்க அதை அவர் தவிர்த்து விட்டு போறீங்களோ?
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் நல்லா ரொம்ப நல்லா அருமையாக கேட்குறீங்க. அவரை நாங்கள் தவிர்க்கவே இல்லை.
நீங்க அதை சொல்லவே இல்லையே.
இல்லை அவர் இல்லை அவர் தான் அழைச்சிட்டு வந்தார் வீரபாண்டியார்.
வீரபாண்டியர் ஆறுமுகத்தோடு அப்படியே இல்ல இல்ல இருந்தாலும் இவரோட பேரே நீங்க வரலையே. நீங்க அப்படியே அடுத்த ரவுண்டுக்குள்ள போறீங்க.
இல்லை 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 நான் சொல்லவே மாட்டேன். எப்பொழுதும் டாக்டர் ஐயாவை நான் குறைத்து மதிப்பிடவே மாட்டேன். வீரபாண்டியார் அவர்களை அழைத்து அனைத்து தலைவர்களையும், வன்னியர் சங்க தலைவர் டாக்டர் ஐயாவும் தான் வர்றார்.
இல்ல, அனைத்து தலைவர்கள்னு நீங்க அதுக்குள்ள சேர்க்கறதுக்கும் இவங்க இவ்வளவு நாளைக்கும் கிரெடிட் எடுத்துக்கிட்டு இருக்கிறது இவங்க தான். அதை ஏற்றுக்கொண்டதும் திமுக தரப்புல கடந்த காலங்கள்ல.
நான் இல்லை இல்லை அதுதான்
அவரை நீங்க முன்னிறுத்தி ராமதாஸ் ஐயா அவர்களோட சேர்ந்துன்னு வரலையே.
இல்லை இல்லை அது அது அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதில் தான் தொண்ணூற்றி ஆறில் அந்த சால்வை போட்டது ஐயா போட்டார்னு சொன்னேன். நீங்கள் எந்த இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஐயா சால்வை போட்டது பிறகுதான்.
ரெண்டாவது, இந்த வன்னியர் சங்க போராட்டத்தை அவர்தான் முன்னின்று நடத்தினார் என்பதில் இருவேறு கருத்துக்கே இடமில்லை. நான் ஒரு கள வீரன். அதில் என்னை எதிர்த்து போட்டியிட்ட பனையபுரம் அன்புமணி அண்ணன் எங்களை வழிநடத்தியவர். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கேட்டவர் பெருசா, கொடுத்தவர் பெருசா. இவர்கள் அந்த தியாகிகளுக்கு ஒரு கல் தூணை வைத்து விட்டார்கள். மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் முடிந்து ஒரு நமக்கு நாமே பயணம் வருகிறார். அப்பொழுது ஒரு அந்த சமுதாயத்துடைய உயிர்நீத்த தியாகிகளுக்கு பாப்பனப்பட்டு என்று விக்கிரவாண்டி தொகுதியைச் சேர்ந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல ஒரு மலரஞ்சலி செலுத்தலாம் என்ற போது அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அது எங்களுக்கு சொந்தம்ட்டாங்க. அப்பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் அரசாங்கத்தின் சார்பில் என்ற கோரிக்கை முதல் முதல் எழுதி டாக்டர் எங்கள் சொந்த மாவட்டத்துக்காரர் வழுதாவூர் வள்ளல் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா ஜெகத்ரட்சன் இடத்துல கொடுத்தோம். அன்றைக்கு மாலை வைக்கலை, போயிட்டாங்க. பத்தொம்போது அவங்க தலைவருக்கு தெரியாது, ஏற்பாடு பண்ணுறோம், அவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க.
வைக்க உடலை
அண்ணன் ராதாமணி, புகழேந்தி அது போன்ற நான் எல்லாம் இருக்கோம். அவங்க ரொம்ப இதாகிறாங்க. சரி ரைட் அப்படி மெக்னானிமஸாக நாங்கள் போயிட்டோம். போனதுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன், டாக்டர் இது ஐயா ஆழ்வார் ஜெகத்ரட்சன் ஐயாட்ட சொல்கிறேன், ஐயா நம்ம ஆட்சிக்கு வந்தால் ஒன்று கட்டிடணும், இவனுங்க விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிப்பா அப்படின்னு. பத்தொம்போது தேர்தல் இடைத்தேர்தலில் வந்துடுறார் எதிர்கட்சி தலைவர். வந்ததுக்கு பின்னால் அதே விக்கிரவாண்டியில் அவர் அறிவிக்கிறார், நாங்கள் வந்து இந்த உள் ஒதுக்கீட்டிற்காக போராடுவோம். இந்த பகுதியுடைய ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு காலத்திலிருந்து இந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து திராவிட இயக்கத்தில் முதல்ல அமைச்சராக இருந்த ஏ கோவிந்தசாமிக்கு நினைவு மண்டபம் கட்டுவோம், இருபத்தோரு சமுதாய தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு அந்த தேர்தலில் அறிவிக்கிறார். அதில் தான் சொல்கிறார், அன்னியூருக்கு தீயணைப்பு நிலையம் கொண்டு வர முயற்சி செய்வோம்னு. வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். ஆட்சிக்கு இருபத்தி ஒன்றில் வரோம். அதே சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் இதை மூணுத்தையும் அறிவித்தார். இன்னைக்கு கட்டிட்டார். என் வாழ்நாளில் நான் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இந்த ஐம்பத்தி ஐந்து வயதில் நான் மனநிறைவாக இருக்கிற காரியங்களில் அதுவும் ஒன்று. புரியுதுங்களா? அதில் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்தது மாதிரி நான் சட்டமன்ற உறுப்பினர், வன்னியர் நலவாரிய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக அந்த வன்னியர் பொது சொத்து நல வாரியத்தில் ஒரு உறுப்பினர் இருக்கணும்.
அதில் என்ன தான் தலைவர் போட்டிருக்கார். நான் தான் அந்த விழா ஏற்பாடுகளில் இவரவர் வருவாங்க, இவர்களை அமர வைக்கணுன்றோம். இப்போ முன்னாள் அமைச்சர் ஐயா ஏ கோவிந்தசாமியினுடைய குடும்பத்தார் வராங்க, அவர்களை வரவேற்று அமர வைக்கிறோம். அவருடைய மகன் திமுகவிலிருந்து இப்போ பிஜேபிக்கு போய் மாநில துணைத் தலைவராக இருக்கார். அரசியலில் அவரோட தான் நான் பயின்றேன், அவரோட தான் இருந்தேன். அவர் அன்னைக்கு தான் இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி நான் நேரில் சந்திக்கிறேன். அவரை நான் வரவேற்று அழைச்சி போய் உட்கார்ந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ வந்தார். அதே அழைப்பு தோட்ட தைலாபுரம் தோட்டத்திற்கு வழங்கப்பட்டது. ஐயா தான் வரல. ஐயா வந்திருந்தாலும் அவர் வந்து அழைத்து நாங்கள் சிறப்பு செய்திருப்போம், அவருக்கு மரியாதை செய்திருப்போம். இவர்கள் கல் தூணை வச்சு விட்டாங்க. நாங்கள் அந்த குடும்பத்திலிருந்து புகைப்படத்தை வாங்கி மார்பளவு சிலை வைத்திருக்கிறோம். சென்னையுடைய தேசிய நெடுஞ்சாலையில் பல கோடி பெருமானம் உள்ள இடத்தில் அந்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டி அதில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதற்கு ஒரு உணவு கூடம், அதுக்கு பக்கத்தில் ஏ கோவிந்தசாமியுடைய மணிமண்டபம், அதற்கு பக்கத்தில் ஒரு நூலகம், இவ்வளவு வசதிகளையும் பத்து கோடி ரூபாய் செலவில் செய்து கொடுத்தவர் எங்களுடைய திராவிட மாடல் நாயகர், எங்களுடைய முதலமைச்சர். இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. ஜனவரி மாதம் வந்து தலைவர் திறந்தார். நீங்கள் இப்போ எங்களை வந்து ஏப்ரல் மாதம் பேட்டி எடுக்கிறீங்க. இது வரையில் பெரியவரால் தான் வர முடியல. அடுத்த தலைவர் என்றார்ல, இவர் வந்து அவர்களை பார்த்துட்டு போலாம்ல. அரசாங்கம் என்பது பொது, முதலமைச்சர் அவருக்கும் சேர்த்து தான் முதலமைச்சர். இவராவது வந்து பார்த்து அந்த தியாகிகளுக்கு மாலை போட்டுட்டு போயிருக்கலாம்ல. யாருமே வரலையே. அவங்க ஒதுங்குறாங்களா, நாங்க ஒதுக்குறோமா?
அதே சமயம் இட ஒதுக்கீடு இடஒதுக்கீடு நீங்க சொன்னீங்க. ஐயா அவர்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போனோம், உரிய தரவுகளின் படி வன்னியர் தனி இட ஒதுக்கீடு வழங்கலாம் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறது தீர்ப்பு சொல்லப்பட்டது. ஏன் இன்னும் நீங்க அந்த தரவுகளை எடுத்து கொடுக்கலாம்ல, ஏன் மனசு இல்லை அப்படிங்கிறது அவர் கேள்வி. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்களே சொன்னீங்க, அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு விக்கிரவாண்டியில தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொல்லியிருக்கிறார். அப்ப இது ரெண்டும் வாக்குறுதி தான். இவங்க சொல்ற விஷயமும் அதே தான் வலியுறுத்துறாங்க. ஆஹ் நான்கு ஆண்டுகள் முடிய போகிறது, அடுத்த வருடம் தேர்தல். இன்னும் அதுல செய்யறதுல என்ன சிக்கல்னு நினைக்கிறீங்க?
அதாவது சிக்கல் என்பது அரசின் நடைமுறை, அது கொள்கை முடிவு. ஒரு உச்ச நீதிமன்றத்தின் தரவுகள் வந்து எடுக்கணும்னு சொல்றது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது சரியா தவறான நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது.
எல்லாத்தையுமே அவங்க சொல்லி தான் முதலமைச்சர் செய்யணும்ன்றது இல்லை.
இல்ல, நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே.
நாங்கள் வாக்குறுதிகள் கொடுத்ததில் முறையான அளவிற்கு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். அந்த தரவுகளை அவர்கள் எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அதற்குண்டான முயற்சிகளை அரசாங்கம் செய்யும். திராவிட முன்னேற்ற கழகம் வன்னியர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்பதை மாண்புமிகு பெரியவர் டாக்டர் ஐயா அவர்கள் உள்ளம் என்று ஒன்று இருந்தால் அதில் கை வைத்து சொல்ல வேண்டும், அல்லது பள்ளம் என்று ஒன்று இருந்தால் அவர் எது வென்றால் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும் என்று கலைஞர் அவர்கள் சொன்னார். அதுதான் இதற்கு பதில்.
ஆனா அவங்க இட ஒதுக்கீடு அப்படிங்கிறதுல தான் இப்ப நிக்கிறாங்க. நான் போய் கேட்கணுமா, எத்தனை தடவை நான் போய் கேட்கணும்னு ஒரு தனி மனித தாக்குதலையே முதல்வரை பார்த்து அவரு கேட்டுட்டாரு.
அவர் வந்து பேசியதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நாங்கள் அவரை அப்படி பேச விரும்பவில்லை. எங்களை எங்கள் தலைவர்கள் வளர்க்கவில்லை. ஏன் அப்படி பேசினார் என்பது எனக்கு தெரியவில்லை.
ராமதாஸ் ஐயா அவர்களை வளர்த்து விட்ட, ஓப்பனாக பேசுவோமா?
ஆமா,
ஆ, கலைஞர் அவர்கள் ராமதாஸ் ஐயா அவர்களை வளர்த்து விட்டார். அவர் அழுகிய மாம்பழம் அப்படின்னு அனைத்து வசதிகளையும் இட ஒதுக்கீடு உள்பட வாங்கி கொண்டு விலகிவிட்டார். ஆனா ஸ்டாலின் அவர்கள் எந்த இடத்துல பாமகவை எப்படி அந்த அணுக வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் அப்படிங்கிற சூட்சுமம் நுணுக்கம் தெரிந்தவராக இருக்கிறார்னு ஒரு பொருள் இருக்கு வெளியில.
இல்லை, அரசியல்ல எல்லா நுணுக்கமும் தெரிஞ்சவர் எங்க முதலமைச்சர்.
உங்களுடைய சாதனைகள் பத்தி நம்ம ஆரம்பத்துல பேசணும். எட்டு மாசம் ஆயிடுச்சா?
ஆமா,
கடந்த எட்டு மாதங்களாக நீங்க விக்கிரவாண்டி தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். என்ன அந்த மக்கள் இழந்ததை நீங்க என்ன பூர்த்தி செய்தோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு உங்களுக்கு இருக்கு?
எனக்கு நிறைவு வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னால் நந்தன் கால்வாயின்னு ஒரு பெரிய ஸ்கீம் ஒன்று பிரிட்டிஷ்காரங்காலத்தில் காடு திருத்தி சாத்தனூர் அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணி சமுத்திர ஏரிக்கிருந்து வரணும்னு வரலாறுகளில் படித்து சட்டமன்ற முக எங்களுடைய தொகுதி அன்றைக்கு முகையூர் தொகுதி, அந்த முகையூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்த ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்கள் அறுபத்தி ஏழு அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியிலிருந்து அந்த நந்தன் கால்வாயை பேசி பேசி அதில் காமராஜர் அழைச்சிட்டு போய் அந்த நந்தன் கால்வாயையும் பனமலை ஏரியும் காமிச்சு, பிறகு கக்கன் ஐயாவை காமிச்சு, அப்புறம் அவர் சட்டமன்றத்தில் எழுந்தாலே மூதறிஞர் ராஜாஜி நந்தன் கால்வாய் தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த சட்டமன்றத்தில் அந்த குரல் ஒலித்து கொண்டு வந்தது. ஒவ்வொரு நீர்ப்பாசனத்துறை மானிய கோரிக்கையிலும் அந்த கோரிக்கைகள் வரு வந்து கொண்டே இருக்கும். வருகிற சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த முறை என்னை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வந்த வருங்கால தமிழகம் எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதை நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நிறைவேற்றுவார் என்று சொன்னதின் அடிப்படையில் ஜனவரி மாதம் ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்களுடைய மணிமண்டபம் மற்றும் இருபத்தோரு சமுதாய தியாகிகளுடைய சமூக நீதி தியாகிகள், அவங்க போராளிகள், அவருடைய மணிமண்டப திறப்பு விழாவில் அந்த நந்தன்கால்வாய்க்கு சாத்தனூர் அணையின் உபரி நீரை ஆண்டொன்றுக்கு ஐந்து டிஎம்சி தண்ணீர் வங்காள விரிகுடாவில் கலந்தது. அதை ஊட்டு கால்வாய் இருபத்தி மூணு கிலோமீட்டர் அமைத்து நந்தன் கால்வாயோடு இணைக்கப்படும். அதற்காக முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்பது என்னுடைய வாழ்நாளில் ஒரு லட்சியமாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி ஐயா அவருடைய புதல்வர் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் எங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரோடு நான் தலைமைச் செயலகத்துக்கு வந்தேன். அவரும் முதல் கன்னி பேச்சில் நந்தன் கால்வாய் பேசினார். பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பேசுவதற்கு உதவி இருக்கிறேன். நானே அதை சட்டமன்றத்தில் பேசினேன். என்னுடைய வாழ்நாளில் அது மிகப்பெரிய ஒரு பெரிய சாதனை. அது ஏதோ ஒரே ஒரு தொகுதி விக்கிரவாண்டின்னு நினைக்காதீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துடைய விவசாயிகள், திருவண்ணாமலை தொகுதி, கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, செஞ்சி தொகுதி, விக்கிரவாண்டி தொகுதி, விக்கிரவாண்டி தொகுதியுடைய உபரி நீர் விழுப்புரம் தொகுதி, விழுப்புரத்திலிருந்து வானூர், வானூரிலிருந்து உசூடு புதுச்சேரி, அப்புறம்தான் வங்காள விரிகுடா. இது அத்தனையும் வானம் பார்த்த பூமியாக இருக்கிற புஞ்சை நிலத்தில் வருகிற நீர் ஆதாரம். இது நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தார். அதற்கு உண்டான பணிகளை கழகத்துடைய பொதுச் செயலாளர், நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள் வேகமாக செய்து கொண்டிருக்கிறார். கடுமையான தமிழக அரசினுடைய நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசிலிருந்து பல திட்டங்களுக்கு பணம் வரவில்லை. இருந்தாலும் கூட நம்முடைய நிதித்துறையினுடைய செயலாளர், என்னுடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய ஐயா உதயச்சந்திரன் அவர்கள் இந்த திட்டத்தை வட மாவட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றும், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய செயலாளர் ஐயா டாக்டர் உமாநாத் அவர்களும் முனைப்போடு அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்காக அரசு ஆணைகளை பிறப்பித்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து எங்கள் பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக உயர்ந்தவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுகிற அந்த அடிப்படை வேலையை நான் தான் உடனிருந்து நானும் ஒருவனாக மாண்புமிகு விழுப்புரம் மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் பொன் விழுப்புரத்துடைய விடிவெள்ளி அண்ணன் பொன்முடி அவர்களும், எங்களுடைய மாவட்டத்துக்கு சொந்தக்காரர் ஆழ்வார் ஐயா ஜெகத்ரட்சன் அவர்களும் என் பெயரையும் அந்த மேடையிலே மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுகிற ஒரு பாக்கியம் கிடைத்ததை நான் பெரிய பேராக நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த சமுதாய போரா நீ சமூக நீதி போராளிகளுக்காக தனி ஒரு இடத்தில் சென்று இனிமேல் மாலை போட வேண்டிய அவசியம் யாருக்கும் இருக்காது. இது அரசாங்கத்தினுடைய சொத்து. அவர்களுக்கும் மண்டபம் கட்டுகிற வேலையை செய்ததில் எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. மேலும் நீங்கள் கேட்கல, நீங்கள் கேட்காமலே ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
பாவேந்தர் பாரதிதாசன் மணிமண்டபம், அது கேட்காம இருக்க முடியாது, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், அதாவது நாங்கள்லாம், நான் வந்து பள்ளிக்கூடத்தில் இலக்கிய மன்றத்துடைய செயலாளர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று சொல்லி சொல்லி எங்களை தமிழாசிரியர்கள் வளர்த்தார்கள். இப்பொழுதெல்லாம் இலக்கிய மன்றத்திலே மாணவர்களை பேச வைத்து தயார் செய்வது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அப்படி எங்களை வளர்த்து நாங்கள் திமுக மேடைகளில் தமிழுக்கு அமுதென்று பேர் இப்படியெல்லாம் பேசி கவிஞர் பொன்னிவளவன், கவிஞர் குடியரசு, கவிஞர் கூத்தரசன், கவிஞர் சிங்கார சடையப்பன், எங்கூரில் இருந்த புலவர் கந்தப்பன், இவர்களெல்லாம் தமிழை பேசுவதற்கும் எனக்கு என்னுடைய தந்தையாருக்கு ஆசிரியராக இருந்த பணப்பாக்கம் புலவர் கு சீதா, சுரதா இவர்களெல்லாம் பாவேந்தரை பற்றி மேடைகளில் பேசி கேட்டு கேட்டு வளர்ந்த நான் பாவேந்தருடைய மகள் வயிற்று மகள் வழி பேரன் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் வீரமணி அவர்கள் எங்கள் தந்தை தாத்தாவுக்கு ஒரு மண்டபம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று என்னிடத்தில் சொன்னார். அதை கன்னி பேச்சில் பேசினேன். இரண்டாவது முறையாக நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் நந்தன்கால்வாய் பற்றி பேசுகிற போது எத்தனை ஏக்கர்கள் எடுக்க வேண்டும், அதிலே தனியார் நிலம் எவ்வளவு, அரசு நிலம் எவ்வளவு, வனத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் எவ்வளவு என்பதையெல்லாம் நான் கணக்கு போட்டு சட்டமன்றத்தில் உரையாற்றுகிற நேரத்தில் பட்ஜெட்டிலே இத்தனை இடங்களில் பாவேந்தர் பாடல் வருகிறது. அந்த தமிழுக்கு அமுதென்று பேர் சொன்ன அந்த பாவேந்தருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுங்கள். அவர் பிறந்த புதுச்சேரிக்கு பக்கத்தில், சிவாஜி சிலைக்கு பக்கத்தில் கோட்டக்குப்பம் நகராட்சியில் இடம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு மாண்புமிகு அத்தனை பெருமைகளுக்கும் சொந்தக்காரர் எங்களுடைய முதலமைச்சர் இன்றைக்கு மூணு கோடி ரூபாய் செலவில் முழு சி முழு திருவுருவச் சிலையுடன் கோட்டக்குப்பம் நகராட்சியிலே பாவேந்தர் நினைவு மண்டபம் கட்டப்படும் என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் பாவேந்தர் பிறந்த நாளை ஒட்டி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒரு வாரத்திற்கு பள்ளிகளில் தமிழ் வாரம் நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அவர் குடும்பத்தாரெல்லாம் அழைத்து சென்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கலந்துரையாடி அவர் நன்றியை காணிக்கையாகிற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நெகிழ்ந்தே விட்டார்கள். அதையெல்லாம் செய்த திருப்தி எனக்கு. அதற்கடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் அரசு விழாவில் எங்கள் பகுதியிலே திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரர் சன்னதியில் திருமண மண்டபம் ஒன்றை அறிவித்திருக்கிறார். என்னுடைய சொந்த கிராமங்களிலே என்னுடைய தொகுதியிலே குடிநீர், ஆற்று குடிநீர் கொடுப்பதற்காக முப்பத்தி மூணு கோடி ரூபாய், விக்கிரவாண்டி பேரூராட்சியிலே ஆதி திராவிட மக்கள் வசிக்கிற இடத்தில் சமுதாய கூடம் ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு மரியாதைக்குரிய கழகத்துடைய முதன்மைச் செயலாளர் எங்கள் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் ஐயா கே என் நேரு அவர்கள் பரிந்துரையில் அந்த பகுதிக்கு ஒரு சமுதாய கூடம். அதே போல மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் எங்களுடைய ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்துடைய வேங்கையின் மைந்தன் அண்ணன் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் விக்கிரவாண்டி பேரூராட்சியிலே ஒரு கோடி ரூபாய் செலவிலே உழவர் சந்தை, அதே போல இந்த பகுதியில் எடுத்துக்கொண்டு என்று சொன்னால் நெடுஞ்சாலைத்துறையில் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய செயலாளர், கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஏழு கோடி ரூபாய் செலவில் இணைப்பு சாலை. இப்படி பல்வேறு திட்டங்கள் ஒவ்வொன்றாக இந்த எட்டு மாதங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். சட்டமன்றத்திலே கல்பட்டுக்கும் கோவிலுக்கு தேர் வாங்கியிருக்கிறோம் அறநிலைத்துறையின் சார்பில். உணவுத்துறை அமைச்சர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சக்கரபாணி அவர்கள் அந்த நெல் குடோனை வி சாலையிலே அமைக்க கொடுத்திருக்கிறார். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் எங்களுடைய ஊருக்கு தேர்தல் பொறுப்பாளர் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தார். அந்த முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்ட மருத்துவக் கல்லூரி என்னுடைய தொகுதியில் இருக்கிறது. அதற்கு குழந்தைகளுக்கு என்று தனியாக ஒரு பிரிவை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு பன்னெண்டு கோடி ரூபாய் அளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல பள்ளி கல்வித்துறையிலே மூன்று பள்ளிகளை தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். ஒவ்வொரு துறையிலும் எந்தெந்த கோரிக்கைகளெல்லாம் கொடுத்தார்களோ அந்தந்த கோரிக்கைகளெல்லாம் அந்தந்த அமைச்சர்களும் இந்த அறிவிப்பில் அறிவித்திருக்கிறார்கள். எந்த குறையும் எங்களுக்கு இல்லை.
சரி, நன்றி. உங்களுடைய மக்கள் பணிகள் தொடரட்டும் அப்படின்னு நாங்கள் வாழ்த்துகிறோம். இதுவரை விக்கிரவாண்டி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் திரு anniyur siva அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.